இன்னும் வந்து பிரெட் இருக்கு, நம்ம ஒரு பீஸ் தான் க்ளீன் பண்ணணும்.
பாப்பா
சரிங்க, ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா நம்ம அலசிட்டு செய்ய வேண்டியதான். கூட வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
கோழிக்கால்
ம் கோழிக்கால் உனக்கும் கோல்டு ஆகிட்டு இருக்குது, அதனால தான் மசாலா நல்லா காட்டா காரமாக அரைச்சி போட போகிறேன். மசாலா போட்டு பாருங்க. என்னண்ணா?
அப்பா இது கால் வாங்கிக்கிறியாங்க?
ஆ இதுவா?
எவ்வளோ சொல்லு?
இது இருபது ரூபா.
இருக்கு. இது வந்து இட்லிக்கு, சப்பாத்திக்கு, எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி.
பரோட்டாக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும்.
பரோட்டாக்கு, களி களிக்கு. ஆமாம், களிக்கு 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 எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கு.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. அதோ பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கு. நேற்று நைட்ல இருந்தே பெஞ்சிருக்கு. நான் கிளைமேட் அப்படியே மேலே போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டு வந்து மேலே வந்து செவுரம் எழுப்பிட்டாங்க. இன்னைக்கு வந்து மழை வருதுன்ட்டு அவங்க வேலைக்கு வரல. அதனால பாதி செவுரு ஒண்டி தான் எழுப்பியிருக்காங்க. இந்த சைடும் அந்த சைடும் ஒண்டி தான் எழுப்பியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு. ஏன்னா அவ்வளோ தொலைவு போய் நம்ம மொட்டை மாடி பார்க்குற மாதிரி அது கொஞ்சம் நல்லா இருக்கு. கொஞ்சம் மழை வந்து கிளைமேட்டாக இருக்கிறதுனால, கிளைமேட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து எதனா காரம் சாரமாக செஞ்சு சாப்பிடலாம். ஆல்ரெடி செஞ்சு சாப்பிட்டுதான் இருக்கணும். இருந்தாலும் மழை டைம்ல சாப்பிடுறது அது ஒரு கிக் இல்லைங்களா? அதனால இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து கோழி கால் எடுத்துருக்கோங்க. இங்கே பாருங்க, கோழி கால் தான் எடுத்திருக்கோம். இதுதான் வந்து இன்னைக்கு வந்து நம்ம செய்ய போகிறோம். வெங்காய தக்காளிலாம் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சிருக்கேன். அது மாதிரி சிங்கில் வேற சாமான் இருக்குது, அதையும் கழுவணும். அதை கழுவிக்கினே நம்ம வீட்டில் வேலை பார்க்கணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
ஃபர்ஸ்ட் இந்த காலை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி வந்து காலை அங்கேயே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இருந்தாலும் ஒன்று ரெண்டு தோல் இருக்கும், அது வந்து நம்ம பார்த்து எடுக்கலாம். அதுதான் வந்து தண்ணி காய வச்சிருக்கேன். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை இங்கே பாருங்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தான் இருக்குது கால். ஒன்று ஒன்று தோல் வராது சீக்கிரமாக, அதெல்லாம் நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் தோல் வரல, அதனால இது வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த இதெல்லாம் பாருங்க தோலே வரல நம்மளுக்கு. இதெல்லாம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து தான் ஆகணும் நம்ம. இது எப்படி தோல் வருது பாருங்க, நம்ம கட் பண்ணிக்கலாம் இதை. ஆனால் அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம காலையில் போய் வாங்குனதுனால கொஞ்சம் அப்படியே கொடுத்து விட்டுட்டாங்க. நல்லா காரசாரமாக செய்கிறோம், சுட சுட வெள்ளை சாப்பாடு வடிக்கிறோம், சாப்பிட்றோம். யாரோ சாமி கும்பிட்டுன்னு இருக்காங்க இன்னைக்கு. நம்ம வீட்டில் கோழி கால் ரெடி ஆயினு.
வந்துச்சா? கண் சாமி மாதிரி போகிற காலுக்கு.
வருது.
அச்சிட்டா.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு கால். இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இன்னும் வந்து ரெண்டு தான் இருக்குது. இது ரெண்டு தான் க்ளீன் பண்ணணும் நம்ம. ரெண்டு தான் இருக்குது, இதுதான் க்ளீன் பண்ணணும். சூடாக இருக்கிறதுனால கை பற்றிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம அலசிட்டு செய்ய வேண்டியதான். பாருங்க, ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம செய்ய வேண்டியதான் இப்போ. பாருங்க, ஃபுல்லாக கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ போய் நம்ம செய்ய வேண்டியதான் இது. ஃப்ரெண்ட்ஸ், வந்து கோழி கால் வந்து கழுவி எடுத்தாச்சு. அதில் ஸ்டீவனி பாப்பா வந்துட்டாங்க, அவங்க தான் செய்ய போகிறாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாமா?
பாப்பா என்ன பண்ற?
எண்ணெய் போட்டுடலாமா? என்ன போடலாம்? எண்ணெய் ஊற்றி இது என்ன போடலாம்?
ஆ, வெங்காயம்
என்னது?
வெங்காயம்.
வெங்காயம் போட்டுடலாமா? வெங்காயம் கருவேப்பிலை போட்டுடலாமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் கருவேப்பிலை போட்டாச்சு. நம்ம வந்து கோழி கால் சேர்த்துக்கு. ஆனால் வந்து இதில் பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கெல்லாம் எதுவுமே போடல. நான் போடாதே தான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இது கூட வந்து தக்காளியும் போட்டுக்கலாம் நம்ம. இதோ போடுறோம், உப்பு தான் போடுறோம். உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இது நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து இங்கே தண்ணி காஞ்சிச்சு, அரிசியும் போட்டுடலாம் நம்ம. ம் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். எனக்கு தேவை நாலு ஸ்பூனுங்க. நாலு ஸ்பூன் போட்டாச்சு. ஏன்னா இதில் வந்து நான் கால் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இதில் மசாலா ஒன்று போடுவேன். அதனால் வந்து நான் நாலு ஸ்பூன் தான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். வெறும் தூள் வேணும்னா வெறும் தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா கூட வந்து நம்ம இந்த கால் போட்டுக்கலாம். ஏன்னா மசாலா நல்லா வதங்கிடுச்சு. ஆ என்னது நானா எல்லாம் தெரிஞ்சு பாருங்க.
ஐயா கோழி.
ஓ கோ கோழியா கோழியா சரி போட்டுடலாமா? எப்படி கத்தும் கோழி?
ஆனா கோழி எடுத்து காட்டு.
கோழி எத்துக்காட்டு எத்துக்காட்டு. ஆ அப்படியே போட்டுரு. ஆ எத்து போடு. ஆ ஸ்ரீவாணி பாப்பா எடுத்து போட்டாங்க. போட்டுடலாமா? எல்லாத்தையும் போட்டுடலாமா? ஆ போடு போடு. போட்டுடலாமா எல்லாத்தையும்? ம் போடு போடு. அம்மா துணியில் பறிச்சுக்கோ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கூட வந்து நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மசாலா அரைச்சி போட்டுக்கலாம். இதுலேயே வந்து நம்ம சாப்பாடு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு தான் எப்படி இருக்கும். இதை ரெடி ஆனோடனே பாருங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு அப்படியே வேகட்டும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சாப்பாடு வந்துட்டு இருக்கு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் கால் வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு. இது வந்து காரம் எல்லாமே போட்டேன். காரணம் கலந்த மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் பட்டை லவங்கம்லாம் எதுவும் போடல. எப்பயுமே ஒரே மாதிரியாக செஞ்சுன்னு இருப்பேன். அதனால போடல.
ஏன் Lalitha அதெல்லாம் போடல?
அதுக்கு தான் இந்த இப்போ மசாலா அரைக்கிறேன். ஏன்னா உனக்கும் கோல்டு ஆயிருக்குல்ல, அதனால சீரகம், ஆ இது கூடவே வந்து பெருஞ்சீரகம் இதுவும் போட்டுக்கலாம் நம்ம.
ஓகே.
அதுக்கப்புறம் மிளகு, இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து மசாலா நல்லா சேர்த்து உடனே வந்து நம்ம கழட்டினோன்னா அந்த நெடி வந்துடும். அதனால் கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக கழட்டணும். இங்க பாருங்க, மசாலா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு.
என்ன லலி,
என்னண்ணா
மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, தூறல் லைட்டா தூறல்.
உனக்கும் கோல்டு ஆகிட்டு இருக்குது, அதனால தான் மசாலா நல்லா காட்டாக காரமாக அரைச்சி போட போகிறேன். சரி, மசாலா போட்டுக்கலாம் நம்ம.
லலி, அப்பா இது கால் வாங்கிருக்காருல, இது எவ்வளோ சொல்லு?
என்னண்ணா? ஆ இதுவா? இது இருபது ரூபா.
இருபது ரூபா கால் வாங்கி. ஆனா இது கம்மி லலி, நம்ம தெரிஞ்ச கடைங்களை இன்னும் போனோம்னா.
ஆ ஆமாம், நம்ம ரெகுலராக தெரிஞ்ச கடைக்கு போனால் அங்கே வந்து கொஞ்சம் நிறைய கொடுப்பாங்க. இப்போ இந்த மசாலாலாம் போயிடும், அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம் நம்ம. ஏன்னா மிளகுலாம் கொஞ்சம் நைஸாகிடுது இல்லைங்களா.
அப்படியே இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். இதில் வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். சாதம் வந்து சாதமும் சாப்பிட்டுக்கலாம் சுட சுட. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து சிக்கன் கால் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா சேர்வா மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, ம் கோழிக்கால் கோழிக்கால் ஆ கோழிக்கால் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
சிக்கன் கால் இல்லைன்னா கோழி கால்.
இது கூட வந்து நம்ம கூட வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
ஏய் கோழி காலா கீழே சொல்றா.
ம் கோழிக்கால் கோழிக்காலா? சரி நானா, சரி நானா. என்ன கோழி? வெள்ளைக்கோழி.
ஆனா என்ன காய்?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சிக்கன் கோழிக்கால் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு தண்ணி இருந்தோன்னா நம்ம போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சமையல் சாதமும் வடிச்சாச்சு, கோழி காலும் செஞ்சாச்சு. இப்போ வந்து மாமாவுக்கு போட்டு போய் கொடுக்குற வேலை தான். சரி பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து மாமாவுக்கு, இது வந்து அப்பாவுக்கு, ரெண்டு பேருக்கும் சாதம் போட்டாச்சு. சுடுது, என்னாலே பிடிக்க முடியல. சரி கொடுத்துடலாம் வாங்க. இந்தாப்பா, இந்தாங்கப்பா.
ம் கோழி கால்.
சூடு சூடு சூடு.
ஹாய், நான் என்ன அது?
ம் நம்ம ரெண்டு பேரும் பந்தி வச்சுக்கலாமா?
கமலே வேணாம் வேணாம், பந்தியெல்லாம் வேணாம். இந்தா நானா பூவா, அதான் வந்தா பூவா. சூடு ஊதி ஊதி சாப்பிடு.
ஆஹா, லலிதா சூடாக கொடுத்துட்டாப்பா சாப்பாடு.
ஆ ஊது. ஆ எப்படி நானா இருக்க? ம்
கோழிக்கால் டிஃப்ரெண்ட்டாக செய்திருக்கா, சூப்பராக இருக்குது.
எவ்வளோ கோழி கால் வாங்கிட்டு வந்தா தெரியுமாங்க? இருபது ரூபாய் கோழி கால் வாங்கி செஞ்ச கால் தான் இது.
சூப்பராக செய்திருக்கா லலிதா.
சிக்கனமான சமையல். இருபது ரூபாய் கோழிக்கால் சூடாக இருக்குது, ரெண்டுமே பற்றிக்குது.
உப்பு இருக்கா? உப்பு வேணுமா?
அதான் பந்தி வச்சுக்கலான்னு பார்க்குறேன்.
எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
வச்சு
Okay okay.
ஆ okay Okay okay.
ஆனா உனக்கு வெள்ளை பூவா ஊட்டுவா, சி கோழி பூவா ஊட்டுவா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இந்த மழைக்கு என்ன செய்றீங்கன்னு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கோழி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆமாம்,
இந்த பாரு, எங்கள் வீட்டில் கோழிக்கால் கோழிக்கால் கோழிக்கால்
கோழிக்கால்
ஆ பாரு, எங்கால் பாரு, கோழிக்கால் சொல்லுது.
ஸ்ரீராணி சொல்றது அழகா இருக்கும். என்ன காலு?
கோழிக்கால்
கோழிக்கால் நல்லா இல்லையா?
பா,
என்னவா
சேர்வா சூப்பராக இருக்குது இல்லையா?
மிளகு சீரகம் போட்டுக்கு நல்லா காட்டாக வச்சுக்கிறோமா.
அந்த சேர்வாவே சூப்பராக இருக்குங்க.
ம் ம்
இது? சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
பாப்பாவுக்கு வந்து தொட்டுக்குவேன், தொட்டுக்குன்னு ஊட்டுவேன். ஏன்னா அவளுக்கும் சளி பிடிச்சிட்டு இருக்கு.
ஆமாம், எனக்கு கோல்டாக இருந்தது. இப்போ மூக்கில் ஊற்றலை. ஏன்னா நைட்டு வந்து மாத்திரை போட்டேன், அதனால் வந்து இப்போ பரவாயில்ல.
இது சீ பாப்பாக்கு. என்ன பாப்பா? சீ.
சீ பாப்பா,
என்ன பாப்பா? சீ பாப்பா.
சீ பாப்பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து சிக்கன் கால், அதுவும் இருபது ரூபாய்க்கு வாங்கி சமைச்ச சிக்கன் கால் நல்லா ம் இருபது ரூபாய்க்கு.
ஒரே ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்.
கோழிக்கால் ஆ சூடாகுது. ஒன்று.
ஒன்று எடுத்துக்கோ, சூடாகுது. ஒன்று எடுத்துக்கோ, சூடாகுது இல்லை? சூடு சூடு.
ம் சூப்பராக
வாய்க்கு கை ஆகுதுல்ல.
ஆ
சூப்பராக இருக்குங்க. இதே லலிதா சாப்பிட்ருந்தா அது டிஃப்ரெண்ட்டே தனி, அப்படியே பிடிச்சி வலிச்சு சாப்பிட்ருவா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இதுதானே.
அதை அது கச்சி எடு, அதில் நல்லா இருக்கும்.
ஆமாம், இது சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
ம் super taste.
Yummy yummy சொல்ல.
Yummy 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 yummy. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இருபது ரூபாய்க்கு கோழிக்கால் வாங்கினது செஞ்சது சூப்பராக இருக்குது. இது வந்து இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி, பரோட்டாக்கு எல்லாம்.
பரோட்டாக்கு, தோசைக்கு, எல்லாத்துக்கும்
களி களிக்கு
ஆமாம், களிக்கு
எல்லாத்துக்குமே.
களிக்கு களிக்கு சூப்பராக இருக்குது.
களிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் போட்டு பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க.
okay, bye.
Okay friends, bye
நல்லா பாய்
பாய்
bye சொல்லுண்ணா,
சொல்லு.
பாய் பாய்.
பாய்.
பாய்.